எல்லோருக்கும் வணக்கம். நெற்றிக்கண்ணை திறக்கும் பயிற்சியில் நெற்றிக்கண்ணை திறக்கும் அஞ்சன மணியை பற்றி நம்ம அந்த பகுதியில் பார்க்கலாம். பொதுவாக வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு அஞ்சனை கல் வாங்கிட்டு வந்துடுங்க. அதை வந்து ஒரு சட்டியில் போட்டு நல்லா உருக்குனீங்கன்னா அதுலேருந்து ஈயம் வடியும். அந்த ஈயத்தை வந்து பார்த்திங்கனாக்கா சுத்தப்படுத்திடுங்க. சுத்தப்படுத்திட்டு அதுக்கப்புறம் வந்து ரசம் மெட்டல் வந்து, அதாவது ரச வெண்ணெய்ன்னு சொல்லுவாங்க, அந்த வெண்ணெய் கூட வந்து அந்த ஈயத்தை வந்து உருக்கி மூலிகை சாரணை கொடுத்து சாரம் கட்டுங்க. சாரம் கட்டின பிறகு அதுக்கு பிறகு 124 உபகரணங்கள் கொடுத்து, அதாவது தங்கம், வெள்ளி, வைடூரியம், முத்து, சிப்பின்னு சொல்லுவாங்க, இதெல்லாம் கொடுத்து நீங்கள் வந்து சாரணம் பண்ணுங்க. சாரணம் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதை வந்து ஒரு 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 சுற்று ரெண்டு சுற்று சொல்லுவாங்க. ஒரு சுற்றுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு கோடி மடங்கு வந்து பார்த்தீங்கன்னா நெற்றிக்கண் வாயிலாக உங்களுடைய ஆத்மா வந்து மேலே போயிட்டு வரும். அப்போ வந்து என்ன நடக்குங்க, வெளியே என்ன நடக்குங்கிறது நீங்கள் வந்து இங்கேயே கண்டுக்கலாம். தெளிவாக சொல்லணும்னாக்கா எப்படின்னாக்கா, நீங்கள் வந்து இப்போ சென்னையில் இருக்கீங்க. சென்னையிலேருந்து இப்போ சிங்கப்பூரில் போயிட்டு பார்த்துட்டு வரணுனாக்கா 2 சுற்று 3 சுற்று முடிச்சிட்டீங்க. இந்த மணியை வச்சுட்டிங்கன்னா சிங்கப்பூரில் என்ன நடக்குதுங்கிறத உங்களோட ஆத்மா போய் அங்கே பார்த்துட்டு வரும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நெற்றிக்கண்ணை திறந்து அதன் வாயிலாக நீங்கள் போயிட்டு வரக்கூடிய ஒரு ட்ரிக்கு. இந்த ட்ரிக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறையா கொஞ்சம் ஆபத்தானதும் கூட குரு பக்கத்துலேருந்து செஞ்சீங்கன்னா இந்த கலைகள் வந்து வித்தைகள் வந்து ஈஸியாக வந்து உங்களுக்கு சித்தி அடையும். ஸோ எதையுமே வந்து ஒருத்தர் சொல்லி கொடுத்து பழகிறதுக்கு தானாக பழகிறதுக்கு நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த அஞ்சனக்கல் மணியை வந்து முறையாக நீங்கள் சாரணை செஞ்சால் மட்டும்தான், வெறும் ஒரு மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பவரே இருக்காது. அதுக்கு சாரணை ஒரு அதிகமாக ஏற்றையில தான் உங்களுக்கு பவர் கிடைக்கும். இந்த ட்ரிக்கை நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னாக்கா நெற்றிக்கண்ணை ஈஸியாக திறந்துட முடியும். உங்களோட ஆத்மா வந்து உங்கள் உடம்பை விட்டு ரொம்ப வெகு தூரம் போயிட்டு வர முடியும். உங்களை முன்னோர்கள் செத்தா உங்களுக்கு மூதாதையர்கள் அவங்கெல்லாம் இறந்தவங்க கூட போய் உங்களோட ஆத்மாவை மீட் பண்ணி டைம் ட்ராவல் பண்ணி கண்டிப்பாக இதை வச்சு நீங்கள் ஈஸியாக பேசிட முடியும். இதுதான் ஒரு சிம்பிளான ஒரு ட்ரிக்கு. இந்த ட்ரிக்கு என்ன வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். நம்மகிட்ட ஃப்ரீ கிளாஸ் இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக ஃப்ரீ கிளாஸ் வந்து ஃப்ரீயாகவே அட்டன் பண்ணிக்கலாம். ஏற்கனவே அதுக்கு முன்னாடி நான் சில யோகா சம்மந்தமான சில வீடியோக்கள் போட்டிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் அந்த வீடியோவும் போய் கீழே போய் பாருங்கள். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து வந்து தெளிவான ஒரு சிந்தனைகள் வரும். அப்போ தான் வந்து யோக நிலையும் ஞான நிலையும் தெளிவாக உங்களுக்கு புரியும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.